சனி வக்ர பெயர்ச்சி 2024 பண விரயம், கவலை ஏற்பட உள்ள ராசிகள். கவனம் தேவை. ஜோதிடத்தின்படி கர்ம காரகன் நீதிமானாக கருதப்படுபவர் சனி பகவான். கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் பின்னோக்கி நகர உள்ளார். இதன் காரணமாக சிலர் ராசியினர் என்ன தலைவிதி மாற உள்ளது. ஒரு ராசியில் நீண்ட காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்து விட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்று தரும். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு நண்பகல் 12:35 மணிக்கு வக்ர பெயர்ச்சி மேற்கொள்ள உள்ளார். இதனால் எந்தெந்த ராசியினர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதே தெரிந்து கொள்வோம். சனி வக்ர பெயர்ச்சி 2024 பண விரயம், கவலை ஏற்பட உள்ள ராசிகள். கவனம் தேவை. மிதுன ராசி. சனி வக்ர பேசியின் காரணமாக மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் குடும்ப வாழ்க்கை மற்றும் வேலையில் பல தொல்லைகளை எதிர்கொள்ள நேரிடும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். இதன் காரணமாக மன அழுத்தம் ஏற்படும். இந்த காலத்தில் நிதானமும் சரியான திட்டமிடலுடன் இந்த உறவு வேலையும் செய்வதாக அவசியம். கடினம் முயற்சிகளுக்கு பின்னர் எந்த ஒரு வேலையும் நிறைவேறும் என்பதால் முயற்சிகளை கைவிட வேண்டாம். ஆரோக்கியத்தை பராமரிப்பதும் கடவுள் வழிபாடும் சேர்வது அவசியம். கடக ராசி. கடக ராசியினருக்கு அஷ்டம சனி நடக்கக்கூடிய இந்த காலத்தில் சனி வக்கிர நிலை மேலும் பல பிரச்சினைகளை தரக்கூடும். உங்களின் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்படும். பல விதத்தில் வருமானம் கிடைத்தாலும் எதிர்பாராத செலவுகள் அதிகமாக இருக்கும் என்பதால் நீதி சுமை ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் குடும்பத்தில் மன அழுத்தத்தை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. உங்களின் பேச்சில் கவனம் தேவை. குடும்ப பொறுப்புகள் மற்றும் பணியிடத்தில் உங்கள் வேலையில் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அனைவரும் மதித்துச் செயல்படவும். கன்னி ராசி. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி வக்ர நிலையானது கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதில் நல்ல வருமானம் கிடைக்கும். இருப்பினும் அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியாத நிலை அல்லது கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். உங்களின் தொழில் சார்ந்த விஷயத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் போகலாம். மன கவலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளவும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த சனியின் வக்ர பெயர்ச்சி சில சிரமங்களை தரக்கூடியதாக இருக்கும்.
உத்தியோகஸ்தர்கள் வேலைப்பளுவை சந்திக்க வாய்ப்புள்ளது. உங்கள் வேலை தொழிலில் கடினமாக உழைத்தால் மட்டுமே எதிர்பார்த்த வெற்றி, லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. நிதி நிலைமை பிரச்சனை தரும். கடன் வாங்கும் சூழல் இருக்கும். உங்களின் மனநிலை கவலை தரும். பொறுமையுடன் எந்த ஒரு வேலை செய்யவும். திருமண வாழ்க்கையில் சில மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மகர ராசி. மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனியின் வக்ர நிலையால் இந்த காலத்தில் கவனமாக இருப்பது அவசியம். உங்களின் குடும்ப பிரச்சனைகள் மனக்கவலையை தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் பாதிக்க வாய்ப்புள்ளது. வியாபார வெற்றி அதிகரிக்கும். வேலையை செய்து முடிப்பதில் சில தடைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். மன உளைச்சல் ஏற்படலாம். நிதானமாகவும் கவலையை மறந்து வேலையில் கவனம் செலுத்துவது அவசியம்.